உலக வரைபடத்தை மாற்றிய ஒரு சிறிய நாட்டு இளைய தலைமுறையை நீங்க பார்க்க போறீங்க. அவர்கள் யாரு? எதுக்கு இவ்வளவு முக்கியம்? இன்று இந்த இளைஞர்களின் ரகசிய உலகத்துக்குள் நுழையலாம். இந்த நாட்டில் இருக்கும் இளம் மக்கள் உலக அறிவியல், விளையாட்டு மற்றும் கலாச்சாரத்தில் எப்படி தலைசிறந்த இடம் பிடித்து வருகின்றனர்? அந்த அதிசயத்தை இன்றைய வீடியோவில் காண்போம். ஆனால் எல்லா நாடுகளிலும் டீனேஜர்கள் இருக்கிறார்களா? பதினேழு வயது மட்டுமே உள்ளவர்கள் நாட்டை டீனேஜ் நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாடு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு சுதந்திரம் பெற்றது. இது உலகின் இளைய நாடு. இந்த நாட்டின் மக்கள் தொகையின் சராசரி வயது முப்பது வயதுக்கும் குறைவானது. அதனால்தான் இது இளைய நாடு என்று அறியப்படுகிறது. இந்த நாட்டில் ஒரு விசித்திரமான பாரம்பரியம் உள்ளது. அங்கு சில பெண்கள் தங்கள் இயற்கையான பெண் பண்புகளை கைவிட்டு முற்றிலும் ஆண்களைப் போல மாறுகிறார்கள். பெண்கள் ஆண்களைப் போல உடை அணிந்து தங்கள் வீட்டுப் பொறுப்புகளை கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் ஆண்களைப் போலவே வேலை செய்கிறார்கள். இங்கு ஏர்லி மேரேஜ் இல்லை, கரியர் ஃபர்ஸ்ட். பல கொசோவா பெண்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதுக்கு பிறகே திருமணம் செய்கிறார்கள். முதலில் கரியர் எஜுகேஷனுக்கு முக்கியம் கொடுக்கறாங்க. அத்தகைய பெண்கள் இங்கே பர்னிஷா என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த நாடு மிகவும் அழகானது. இந்த நாட்டின் நாற்பது சதவீதம் நிலப்பரப்பு காடுகளால் சூழப்பட்டுள்ளது. அந்த நாடுதான் கொசோவோ. இன்று இந்த வீடியோவில் அந்த நாட்டைப் பற்றிய சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். எனவே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நீங்கள் விரும்பினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், வீடியோவை ஹைப் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கொசோவோ குடியரசு தென்கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு பிரதேசமாகும். இந்த மாநிலம் பால்கன் பகுதியில் காணப்படுகிறது. இது செர்பியா, அல்பேனியா, வடக்கு மாசிடோனியா மற்றும் மலை ஆக்ரா போன்ற அண்டை நாடுகளின் எல்லையாக உள்ளது. கொசோவோ வெறும் பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்த ஒரு சிறிய நாடு. இங்குள்ள மக்கள் தொகை இரண்டு மில்லியனுக்கு மேல் இல்லை. இவர்களில் தொன்னூற்று மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேர் முஸ்லிம்கள், நான்கு புள்ளி ஒரு சதவீதம் பேர் கிறிஸ்தவத்தை பின்பற்றுபவர்கள், இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் பேர் பிற மதங்களைச் சேர்ந்தவர்கள். இந்த நாடு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்புதான் சுதந்திரம் பெற்றது. எனவே அவர்களிடம் சொந்த நாணயம் இல்லை. அதனால்தான் யூரோ இங்கு நாணயமாக பயன்படுத்தப்படுகிறது. இங்கு ஒரு யூரோவின் விலை இந்தியாவில் நூறு ரூபாய். ஐரோப்பாவிலேயே மிகவும் இளம் மக்கள் அதிகமுள்ள நாடு கொசோவோ. இங்கு பெட்ரோல் விலை குறைவாக இருந்தாலும் பலருக்கு கார் வாங்கும் வசதி இல்லை. கொசோவோ ஒரு தனி நாடுதான். ஆனால் இன்னும் பல நாடுகள் இதை சுயாதீன நாடாக ஏற்கவில்லை. சில மேப்ஸில் கொசோவோ தனி நாடாக தெரியாது. செர்பியாவின் ஒரு பகுதியாக காட்டப்படும் இடங்களும் இருக்கின்றன. மக்கள் பெரும்பாலும் முஸ்லீம்கள்தான். ஆனால் பியர் குடிப்பதில் ஐரோப்பாவிலேயே முன்னணி நாடுகளில் ஒன்று கொசோவோ. இங்கு பலருக்கு இந்திய திரைப்படங்கள், பாடல்கள், குறிப்பாக பாலிவுட் மீது பெரிய காதல் இருக்கிறது. பல கொசோவா குடும்பங்களில் வெளிநாடுகளில் வேலை செய்யும் ஆண்களை விட பெண்களே வீட்டின் பொருளாதார முடிவுகளை எடுப்பவர்கள். டொமஸ்டிக் வயலன்ஸ், ஃபோர்ஸ்ட் மேரேஜ் போன்ற விஷயங்களில் கொசோவோ சட்டங்கள் கடுமையானவை.
பெண்களுக்கு லீகல் சப்போர்ட் வலுவாக உள்ளது. கொசோவா விமன் அழகுக்காக மட்டுமல்ல, mental strength, decision making power, independent mindset இவையே பெண்களின் உண்மையான அடையாளம். முஸ்லிம் நாடு, ஆனால் இங்குள்ள பெண்கள் ஐரோப்பாவையே ஆச்சரியப்பட வைக்கிறார்கள். சில கிராமங்களில் பெண் ஒருமுறை ஆம் என்றால் திருமணம் பின்னால் மாற்ற முடியாதது என்ற நம்பிக்கை இன்னும் உள்ளது. உலகில் சில நாடுகளில் ஒன்றாக கொசோவோ கொடியில் நாட்டின் வரைபடமே இடம்பெற்றுள்ளது. நாட்டின் பெயர் கொசோவோ என்றாலும் மக்கள் பெரும்பாலும் பேசுவது அல்பேனியன் மொழியாகும். ஐரோப்பாவில் இருந்தாலும் இன்னும் யூரோப்பியன் யூனியன் உறுப்பினர் அல்ல. இந்த நாடு இருக்கிறதா இல்லையா என்று உலகமே குழம்பும் இடம் அதுதான் கொசோவோ. இந்த நாட்டை புரிந்து கொள்ள முதலில் அதன் தலைநகரான கிறிஸ்டினாவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நகரத்துக்கு பத்தாயிரம் ஆண்டு வரலாறு உண்டு. பல மன்னர்கள் இந்த பகுதியை ஆண்டுள்ளனர். பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்த நகரம் ஒட்டோமான் பேரரசின் வணிக நகரமாக இருந்தது. சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவரும் வெளியேறினார். எனவே இது ஹியூகோஸ்லாப்பின் ஒரு பகுதியாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு ஹியூகோஸ்லாப் அரசாங்கம் பிரிஸ்டினாவை நவீனமயமாக்க பழைய கட்டமைப்புகளை இடித்து புதிய கட்டிடங்களை கட்டியது. கட்டுமானம் தொடங்கியதும் அதன் வரலாற்று தோற்றமும் மாறியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொசோவோ சுதந்திரம் பெற்ற பிறகு ஜூன் பதினைந்து அன்று புதிய அரசியலமைப்பு அறிவிக்கப்பட்டதன் மூலமாக கிறிஸ்டினா நாட்டின் அதிகாரப்பூர்வ தலைநகராக மாறியது. யூகோஸ்லாவியாவுக்கு முன்பு கிறிஸ்டினா கொசோவோவின் நிர்வாக மையமாக இருந்தது. சுதந்திரத்துக்குப் பிறகு இது அரசியல், கலாச்சாரம் மற்றும் கல்வி நடவடிக்கைகளின் மையமாக மாறியது. இந்த நகரத்தில் பாராளுமன்றம், அரசு அலுவலகங்கள் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்கள் உள்ளன. இந்த நகரம் கொசோவோவின் முதுகெலும்பு என்று கூறலாம். ஏனெனில் இது அனைத்து நவீன கட்டிடங்கள் மற்றும் போக்குவரத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. கிறிஸ்டினா சர்வதேச விமான நிலையம் மற்றும் இப்ராஹிம் ருகோவா மோட்டார் பாதை அல்பேனியாவுடன் இணைகின்றன. இங்கு எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள். அதனால்தான் இது ஐரோப்பாவின் இளைய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள ஒட்டோமான் கம்யூனிச சகாப்தத்தின் கட்டிடக்கலை பாணி அனைவரையும் கவர்கிறது. உணவகங்கள் மற்றும் கஃபேக்கள் கொண்ட அன்னை தெரசாவின் அரண்மனை இந்த நகரத்தில் உள்ளது. இது உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மையமாகும். கொசோவோ தேசிய அரங்கம், தேசிய தொல்பொருள் அருங்காட்சியகம் மற்றும் தேசிய நூலகம் போன்ற பல கலாச்சார நிறுவனங்கள் இங்கு உள்ளன. இதில் ஒன்று புள்ளி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான புத்தகங்கள் உள்ளன. இது கிறிஸ்டினா பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்களுக்கும் சொந்தமானது. இது ஒரு கல்வி மையமாகும். இங்குள்ள மக்கள் மிகவும் நட்பானவர்கள். அவர்கள் நல்ல விருந்தோம்பலை வழங்குகிறார்கள். இங்கு வாழ்க்கை மிகவும் பாதுகாப்பானது. இங்கு வாழ்க்கைச் செலவும் மிகவும் மலிவானது. அதனால்தான் பலர் கொசோவோவை ஐரோப்பாவின் சிறந்த இடமாக கருதுகின்றனர்.
ஜார்மியா பூங்கா போன்ற பல பூங்காக்கள் நகரத்தில் உள்ளன. இது ஒரு சுற்றுலா தலமாகவும் உள்ளூர்வாசிகளுக்கு ஓய்வெடுக்க ஒரு இடமாகவும் செயல்படுகிறது. இரண்டாயிரத்தி எட்டில் சுதந்திரத்தை நினைவுகூரும் வகையில் நியூ பார்ன் என்று பெயரிடப்பட்ட பல நினைவு நிடங்கள் உள்ளன. பில் கிளின்டனின் சிலையும் உள்ளது. இந்த சிலை நேட்டோ வான்வழி தாக்குதல்களில் அவரது பங்கை பிரதிபலிக்கிறது. பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஃபாத்தி மசூதி கிறிஸ்டினாவில் உள்ள ஒட்டோமான் காலத்தின் ஒரு நினைவு நிடமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் நடந்த போரினால் இந்த நகரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த நகர மக்கள் மீண்டும் கட்ட கடுமையாக உழைத்துள்ளனர். இங்குள்ள மற்றொரு ஈர்ப்பு கிராஞ்சானிகா மடாலயம். இது மிகவும் பழமையானது. இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்றில் செர்பிய மன்னர் ஸ்டீஃபன் மிலிட்டனால் கட்டப்பட்டது. இந்த மடாலயம் கொசோவோவின் செர்பிய மக்களுக்கு ஒரு முக்கியமான மத மற்றும் கலாச்சார தளமாக உள்ளது. கிராஞ்சானிகா மடாலய தேவாலயம் கன்னி மேரிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதன் சுவர்கள் எழுநூறு ஆண்டுகள் பழமையான வண்ணமயமான ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஓவியங்கள் பைபிள் கதைகளையும் செர்பிய வரலாற்றையும் சித்தரிக்கின்றன. மடாலய கட்டிடம் அதன் உயர்ந்த குவிமாடங்கள் மற்றும் வளைவுகளுடன் மிகவும் அழகாக இருக்கிறது. இது செர்பிய பைசாண்டியன் பாணிகளின் சிறந்த கலவையாகும். ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பதில் நடந்த கொசோவோ போருக்குப் பிறகு இந்த மடாலயம் செர்பிய மக்களுக்கு இன்னும் சிறப்பு வாய்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கொசோவோ போரின் போது இது நேட்டோ துருப்புகளால் பாதுகாக்கப்பட்டது. இன்றும் கூட பிரார்த்தனைகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் இங்கு நடத்தப்படுகின்றன. கொசோவர்கள் ஃப்ளிஜியா என்ற பானத்தை சாப்பிட விரும்புகிறார்கள். இந்த உணவு மாவு மற்றும் தயிரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது மற்றும் ஜாமுடன் பரிமாறப்படுகிறது. அவர்கள் ஜாவா என்ற உணவையும் விரும்புகிறார்கள். இந்த உணவு ஆட்டுக்குட்டியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது மற்றும் வெங்காய ரொட்டியுடன் சாப்பிடப்படுகிறது. இது இங்குள்ள தெரு உணவு உணவகங்களில் பரவலாக கிடைக்கிறது. இது கொசோவோவில் உள்ள பிரபலமான பளிங்கு குகைகள். கொசோவோ சுண்ணாம்பு குகைகளின் பெயரால் அழைக்கப்படுகிறது. தலைநகரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொசோவோவில் உள்ள கர்ஹி கிராமத்தில் இந்த பகுதி அமைந்துள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் அகமது என்ற உள்ளூர் விவசாயியால் அவரது தோட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குகை மண் தோண்டிக் கொண்டிருந்தபோது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போதிருந்து இது சுற்றுலா பயணிகளையும் விஞ்ஞானிகளையும் ஈர்க்கும் மையமாக மாறியுள்ளது. இந்த குகை மில்லியன் கணக்கான ஆண்டு வரலாற்றை கொண்டதாக அறியப்படுகிறது. குகையில் வெப்பநிலை மிகவும் குளிராக உள்ளது. உள்ளே ஈரப்பதம் பதினைந்து டிகிரி செல்சியஸுடன் உள்ளது. அதன் சரியான நீளம் தெரியவில்லை என்றாலும் அது ஆயிரத்து இருநூற்று அறுபது மீட்டர் நீளமாக இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். கொசோவோவின் பொருளாதாரம் இவற்றை சார்ந்துள்ளது. ஒன்று சுற்றுலா, இரண்டாவது சுரங்கம், மூன்றாவது சேவைத்துறை, நான்காவது விவசாயம், ஐந்தாவது அந்நிய செலவாணி. இந்த துறைகள் அனைத்திலும் நாடு வேகமாக முன்னேறி வருகிறது. மக்கள் சிறிய கடைகளை மற்றும் பெரிய தொழிற்சாலைகளை நடத்துகிறார்கள். கொசோவோவின் நடுவில் உள்ள கிளீனா நகருக்கு அருகில் உள்ள மெரூஷா பூங்காவில் அமைந்துள்ள பிரபலமான இடம் மெரூஷா நீர்வீழ்ச்சி இங்கே. இந்த நீர்வீழ்ச்சி பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள பள்ளத்தாக்கால் உருவாக்கப்படுகிறது. இதில் பதிமூன்று ஏரிகள் மற்றும் பல நீர்வீழ்ச்சிகள் உள்ளன.
ஆறு அல்லது ஏழு ஏரிகளுக்கு இடையில் உள்ள மிக உயரமான நீர்வீழ்ச்சி இருபத்தி இரண்டு மீட்டர் ஆகும். இந்த நீர்வீழ்ச்சிகளின் சிறப்பு என்னவென்றால் அவற்றின் அழகு. சுற்றியுள்ள பச்சை காடுகள், வெள்ளை சுண்ணாம்பு சுவர்கள் மற்றும் இங்குள்ள நீரின் நிறம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் ஏரியே மிகவும் சுத்தமாக இருக்கும். கோடையில் மக்கள் இங்கு நீந்த வருகிறார்கள். சிலர் உயரமான பாறைகளிலிருந்து குதித்து மகிழ்கிறார்கள். மெரூஷா குகைகளும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இது ஒரு சிறைச்சாலை கோட்டை. ஃப்ரிஜிரான் கோட்டை. இது ஒரு வரலாற்று கோட்டை. இந்த கோட்டை ஃப்ரிஜிரான் நகரில் உள்ள ஒரு உயரமான மலையில் கட்டப்பட்டது. இங்கிருந்து நகரம் மற்றும் மலைகளின் அற்புதமான காட்சி அழகாக இருக்கிறது. அதன் வரலாறு கிமு இரண்டாயிரத்துக்கு முந்தையது. ஆனால் கோட்டை பதினொன்றாம் நூற்றாண்டில் பைசாண்டியன் காலத்தில் தொடங்கி ஒட்டோமான் காலத்தில் முடிக்கப்பட்டது. கோட்டை அதன் வலுவான சுவர்கள் மற்றும் கோபுரங்களுக்கு பிரபலமானது. கோட்டை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: ஈகோ நகரம், டிகோ நகரம் மற்றும் தெற்கு நகரம். தொல்லியல் அகழ்வாராய்ச்சியில் பழைய ஆயுதங்களும் பாத்திரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை பைசாண்டியன் ஒட்டோமான் காலத்தை சேர்ந்தவை. வர்த்தக வழிகளை பாதுகாப்பதற்காக இந்த கோட்டை கட்டப்பட்டது. இன்று இது சுற்றுலா பயணிகளுக்கு திறந்திருக்கிறது. இங்கிருந்து சூரிய அஸ்தமன காட்சி அற்புதமாக இருக்கிறது. இந்த ஃப்ரிஜிரான் நகரம் திரைப்பட உணவாளர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் டூகோஃபெஸ்ட் என்ற சர்வதேச ஆவணப்பட விழா நடத்தப்படுகிறது. உலகம் முழுவதுமிருந்து ஆவணப்படங்கள் இங்கு திரையிடப்படுகின்றன. ஐரோப்பாவில் கொசோவோவில் இந்த விழா மிகவும் பிரபலமானது. இந்த நகரம் அதன் பாரம்பரிய எம்ப்ராய்டரிக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள பெண்கள் வண்ணமயமான நூல்களால் மிக அழகான ஆடைகளை நெய்கிறார்கள். திருமணங்கள் மற்றும் விழாக்களின் போது இவை அணியப்படுகின்றன. இங்குள்ள மக்கள் நூறு ஆண்டுகளிலிருந்து இந்த கனவை உயிரோடு வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, இது ஒரு அழகான நாட்டின் மிகச்சிறிய கதை. நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்பதை கருத்து பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மேலும் பார்த்ததற்கு நன்றி.